மற்ற ஆழ்வார்கள்லாம் கைகூப்பின்னு இருப்பா, அஞ்சலி ஹஸ்தமா இருப்பா. நம்மாழ்வார் உபதேச முத்திரையோடு இருப்பார். காஞ்சிபுரத்துக்கு போனோம்னால் நம்ம பார்த்து உபதேசிக்கிற முத்திரை கிடையாது, திரும்பி தன் நெஞ்ச பார்த்தே உபதேசிச்சுருப்பார். ஏன்னா துயரரு சுடரடி தொழுதெழு என் மனநேன்னு பாசுரம் இல்லையோ, முதல்ல தனக்கு தானே உபதேசம் பண்ணிக்கணும். அதனால கையை சிற்பி பண்ணச்சு இப்படிதான் வந்துதான், இப்படி வரல. இது நமக்கு உபதேசித்தா இப்படி, தனக்கு உபதேசிச்சுட்டா இப்படி. இது இந்த சுவாமி என்ன அழகா சாதிக்கிறார்னா, இது தன் நெஞ்சுக்கு உபதேசிக்கிறது இல்லை, அது எப்படி பண்ணிட்டார் அவர். ஆனா என்ன சொல்ல வர்றாராம், நமக்கெல்லாம் பகவானை சேவிங்கோ அப்படின்னு இப்படி உபதேசிக்கணும் இல்லையோ, எங்க சேவிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம். கூப்பிட்டுட்டு இப்படி காமிச்சு உள்ளத்துல பிரதிபலிக்கிறார் பாருங்க. பகவான் என்னுடைய உள்ளத்துல பிரதிபலிச்சுருக்கார், இந்த தரிசனத்தை சேவிங்கோ. சுவாமி இப்படி கையை வச்சிருந்தீரே, ஆமா நீங்க தானே கேட்டீர், எங்க இருக்கார் எங்க இருக்காருன்னு கேட்டீங்களா, எங்க இருக்கார் நான் காட்டி ஆகணும் இல்லையோ. அதனால இந்த பெருமானுடைய திருமேனியே என் உள்ளத்துல பிரதிபலிக்கிறது, இதை சேவிச்சுங்கோ என்று காட்டக்கூடிய முத்திரை. அந்த முத்திரையோடு சேர்ந்த கரம் என்ன அர்த்தம் சொல்றார். ஆக மனஸ்பட்டிக தர்ப்பண பிரதிபலத்து பரபிரம்மண பிரதர்சனமாச்சரன்னிவ பிரதித போதமுத்ரா அங்கிதா பவபய அபிதப்த ஆத்மனாம் சதாம் அபய சம்சிதா. பவ சம்சாரம், பய சம்சாரத்தில் இருக்கிற பயம், அபிதப்த அதனால் ரொம்ப கொதிச்சு போயிருக்கிற, ஆத்மனாம் சதாம் அபய சம்சிதா ஆத்மாக்களுக்கெல்லாம் அபயமளிக்க வல்லதுமான ஷடரிபு, ஷடாரி ஷடரிபு ஷடஜித்து ஷடத்விட்டு எல்லாம் ஒரே அர்த்தம் தான். அப்போ ஷடகோபர், ஷடம் ஷடம்னு ஒரு வாயு, அந்த வாயுவை கோபித்தவர். ஷடரிபோஹோ அவாமஹ இடது, கரஹ கை, அவாமஹ இடதல்லதான வலது, வலது கை நகா அகானி சமயேத நம் அகங்கள் பாபங்களை எல்லாம் தொலைக்கட்டும்.